வணக்கம். இன்னைக்கு நம்ம வாம பயிற்சி தான் செஞ்சு பார்க்க இருக்கிறோம். இந்த வாம பயிற்சி நம்மளுடைய பக்கவாட்டில் சக்கராசனம், திரிகோண ஆசனம், இந்த ரெண்டு ஆசனங்களும் சேர்ந்து செய்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அத்தனை முழு நன்மையும் இந்த வாம பயிற்சியில கிடைக்கும். இது குறிப்பா நமக்கு சைட்ல இருக்கக்கூடிய சதைகள், அடிவயிற்று பகுதி, தொடை பகுதி இருக்கக்கூடிய சதைகள், தேவையில்லாத கொழுப்புகள் எல்லாம் குறைச்சி நல்ல ஒரு நெகிழ்வு தன்மையை கொடுத்து ஸ்ட்ரென்தனா இருக்கிறதுக்கு உதவும். இப்போ எப்படி செய்யறதுன்றதை செஞ்சு காட்டுவாங்க. காலுக்கிடையே நல்லா ஒரு 1.5 அடி கேப் கொடுத்துக்கிட்டாங்க. ரெண்டு கைகளையும் நல்லா இடுப்பு மேல வச்சுக்கோங்க. முதல்ல நல்ல வலது கையை மேல தூக்கிட்டு நல்ல இடது பக்கம் நல்லா பெண்ட் பண்ணணும். பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நேரா வந்துட்டு அந்த கையை கொண்டு வந்து வலது காலு பக்கத்துல டச் பண்ணிட்டு திருப்பி அப்படியே கையை கொண்டு வந்து இடுப்புல வச்சுக்கணும். திருப்பி ஆப்போசிட் கையை தலைக்கு மேல தூக்கி நல்ல சைட்ல நல்லா பெண்ட் பண்ணிட்டு நேரா வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கையை கொண்டு வந்து கால் பக்கத்துல டச் பண்ணிட்டு கொண்டு வந்து இடுப்புல வச்சுக்கணும். இந்த மாதிரி மாத்தி மாத்தி செய்யணும். நல்ல சைட் பெண்டிங், ஸ்ட்ரைட், கீழே டச்சிங், ஸ்ட்ரைட்டா வந்துடணும். ஸ்ட்ரைட் பெண்டிங், ஸ்ட்ரைட், கீழே டச் பண்ணிட்டு திருப்பி ஸ்ட்ரைட்டா வந்துடுறோம். இப்ப சைட் பெண்டிங், ஸ்ட்ரைட்டா வந்துட்டு கீழே டச் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டா வந்துடணும். ஆப்போசிட்ல சைட் பெண்டிங், ஸ்ட்ரைட்டா வந்துடணும். கீழே நல்லா டச் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டா வந்துடணும். ஆப்போசிட்ல பெண்ட் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டா வந்து கீழே டச் பண்ணிட்டு ஸ்ட்ரைட். இப்ப இந்த மாதிரி நீங்க அவங்க செஞ்சதை பார்த்துருப்பீங்க. இதை மாதிரி நீங்க நல்ல ஒரு 10 டைம்ஸ் நல்லா பண்ணுங்க, நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அடுத்த வாம பயிற்சி, காலுக்கிடையே நல்ல ஒரு 1.5 அடி 2 அடி கிட்ட கேப் வச்சுக்கிறாங்க. ரெண்டு வலது கையை பின்னாடி கட்டிக்கிறாங்க, இடது கையை மேல தூக்கிக்குங்க. இப்ப நல்ல ரைட் சைடு வலது பக்கமா காலை திருப்பி அப்படியே வலது காலை பெண்ட் பண்ணி இடது கையை கொண்டு வந்து வலது கால் பக்கத்துல டச் பண்ணிட்டு நேரா வந்துடணும். ஸ்ட்ரைட்டா வந்துருங்க. ஸ்ட்ரைட்டா வந்துட்டு இப்ப ஆப்போசிட் இந்த கையை கட்டிக்கிறாங்க. ஆப்போசிட்ல கையை தூக்கிட்டு நல்லா காலை பெண்ட் பண்ணி கீழே டச் பண்ணிட்டு நேரா வந்துடணும். இந்த மாதிரி மாத்தி மாத்தி செய்யணும். ஸ்ட்ரைட்டா வந்துருங்க, பெண்ட் பண்ணுங்க, டச் பண்ணுங்க, ஸ்ட்ரைட்டா வந்துருங்க. இப்ப ஆப்போசிட் கால் பெண்டு கீழே டச் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டா வந்துருங்க. இப்ப அதே மாதிரி ஆப்போசிட்ல கால் நல்லா பெண்ட் பண்ணி டச் பண்ணிட்டு நேரா வந்துடணும். அதே மாதிரி ஆப்போசிட்ல bending, straight, bending, straight, bend, Straight, bend, straight. நல்லா மூச்சு இழுத்து விட்டுக்குங்க. அடுத்து கால் இன்னும் கொஞ்சம் நல்லா கேப் கொடுத்துக்குங்க. ரெண்டு கைகளையும் நல்லா நேரா கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு இப்ப அப்படியே வலது கையை கொண்டு வந்து சென்டர் பகுதி, ரெண்டு காலுக்கு சென்டர் பகுதியில வைங்க. அதே மாதிரி இப்ப இடது கையை கீழே கொண்டு வந்து வைங்க. கீழே பெண்ட், ஸ்ட்ரைட்டா வாங்க. ஆப்போசிட் பெண்ட், ஸ்ட்ரைட்டா வாங்க. பெண்ட், ஸ்ட்ரைட்டா வாங்க. நல்ல சென்டர்ல வந்து நல்லா டச் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டா வந்துருங்க. டச்சிங், ஸ்ட்ரைட்டா வாங்க. நல்லா பெண்ட் பண்ணி ஸ்ட்ரைட் பண்ணி டச் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டா வாங்க. ஸ்ட்ரைட், டச், ஸ்ட்ரைட். நல்லா பெண்ட் பண்ணி டச் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டா வந்துருங்க. இப்போ கால்களை நல்லா சேர்த்து வச்சுக்கோங்க. நல்லா மூச்சு இழுத்து விட்டுக்குங்க. நல்ல ஒரு வாம பயிற்சி இதை நீங்க செஞ்சு பாருங்க. அடுத்த ஒரு வாம பயிற்சியில உங்களை சந்திக்கிறோம். நன்றி.